வணக்கம் மக்களே, பிக் பாஸ்க்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இப்போ வந்துருச்சு. இந்த வாரம் வீக்லி டாஸ்க் ஒரு ஃபன் டாஸ்காக தான் கொடுத்துருக்காங்க. பிக் பாஸே ஒரு 3 டீமை பிரிச்சுட்டாங்க. அது வந்து cooking team, bathroom team, cleaning டீம்னு சொல்லி 3 டீமா பிரிச்சிருக்காங்க. அதுல குறிப்பிட்ட ஆட்களையும் போட்டு வச்சிருக்காங்க. இவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா அவங்க அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை அவங்க ப்ராப்பரா பண்ணா அந்த டீமுக்கு ஒரு பாயிண்ட்ஸும் கொடுக்குறாங்க. அதுல எந்த டீம் நிறைய பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்க தான் அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்குக்காக போட்டி போடுவாங்க. பேசிக்கா இதை பார்த்தா பயங்கர ஃபன் டாஸ்கா தான் இருக்கும்னு சொல்லி தோணுது. ஏன்னா பிக் பாஸ் வந்து இந்த வாரம் ஃபுல்லா என்டர்டைன்மெண்ட் கண்டிப்பா இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாரு. பட் அதே மாதிரி இவங்க கொண்டுவே போக மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் கொஞ்சமாச்சும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டை நம்ம ஃபீல் பண்ண முடியும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேங்க. ஸோ யார் யாரு எந்தெந்த டீம்ல இருக்காங்க, அது எப்படி போகும் எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. ஸோ சொன்ன மாதிரி இந்த ஃபன் டாஸ்க்ல 3 டீம்ஸ் பிரிச்சிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் டீம் பாத்தீங்கன்னா குக்கிங் டீம் இருக்கு. அந்த குக்கிங் டீமுக்கு அவங்க ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சாம்பார் ஸ்குவாட். இந்த சாம்பார் ஸ்குவாட்ல ஃபுல்லாவே கேர்ள்ஸ் தாங்க போட்டிருக்காங்க. யார் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம திவ்யா, கனி, சாண்ட்ரா, வியானா, பாரு, இவங்க 5 பேர் தான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்த 5 பேர்ல நம்ம பார்க்கும்போது சாண்ட்ராக்கும் கனிக்கும் ஆல்ரெடி ஒரு மோதல் போயிட்டு இருக்குன்னு வைங்க. ஸோ இவங்க இதை எப்படி கொண்டு போவாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல. அண்ட் சாண்ட்ரா ஒரு பக்கம் கனிலாம் எனக்கு வந்து ஒரு ஆப்போசிஷனா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் அவங்க கனி பார்த்தா கொஞ்சம் லைட்டா பயப்படுற மாதிரி தான் தெரியுது. மற்றபடி பாரு வந்து வெளியில இருக்கிற ஆட்கள்கிட்ட சண்டை போடுவாங்க, உள்ள இருக்கவங்கள்ட்ட போட மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். பட் அது எப்படி போக போகுதுன்னு தெரியல. அண்ட் இது வந்து ஆக்சுவலா ஒரு குரூப் டாஸ்க்னால எல்லாருமே சமமா அவங்களோட எஃபர்ட்டை கொடுத்து பண்ணணும். இந்த மாதிரி சண்டை உடிச்சு ஓவர் இதெல்லாம் பண்ணக்கூடாது. பட் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கிளீனிங் டீம். கிளீனிங் டீம்ல நம்ம காமு, கெமி, பிரஜன், விக்ரம், சுபிக்ஷா இவங்க 5 பேர் இருக்காங்கங்க. கிளீனிங் டீம் என்ன பண்ணுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டை கிளீன் பண்றது மட்டும் இல்லாம வீட்டுல கால் அமுக்கிறது அந்த மாதிரி ஒர்க்கும் பண்றாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ப்ரோமோல பார்க்கும்போது நம்ம சாண்ட்ரா வந்து சுபிக்ஷாவை கால் அமுத்துன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம சுபிக்ஷா இந்த கிளீனிங் டீம்ல தான் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சாம்பார் ஸ்குவாட் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்குமே லைக் சமைக்கிறது மட்டுமே டாஸ்கா இல்லாம ஊட்டி விடுறதும் ஒரு டாஸ்க் போல. ஏன்னா அதே ப்ரோமோல பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாரு போய் ஊட்டி விட்டுட்டுலாம் இருப்பாங்க அரோராக்கு. ஸோ இந்த மாதிரியான ஃபன் டாஸ்கா போகுது. இது ஃபன்னா கொண்டு போனா ஃபன்னா போகும், இல்ல அடிச்சுக்குவேன்னு போனா அடிச்சுக்க தான் போகணும். அடுத்து ஒரு மெயினான டீமுங்க நம்ம பாத்ரூம் டீம், வாஷ்ரூம் டீம் ஓகேங்களா. அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அரோரா, சபரி, வினோத், கெமி, எஃப்ஜே, அமித் இவங்கெல்லாம் தான் அந்த டீம்ல இருக்காங்க.
இவங்களுக்கு என்ன ஒர்க்குன்னு பாத்தீங்கன்னா பாத்ரூம் கிளீன் பண்றது மட்டும் ஒர்க் இல்ல, பாத்ரூம்க்கு யாராச்சும் போகணும் அப்படின்னா அவங்கள ரெட் கார்பெட் போட்டு இவங்க தான் கூட்டிட்டு போகணும். நம்ம பிக் பாஸ் 1ல ஓவியா பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி. அது வந்து அதே மாதிரி டிஷும் டிஷுமா போகுமா இல்ல நல்லபடியா ஃபன்னா போகுமான்னு சொல்லி தெரியல. நம்ம ப்ரோமோல நீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா நம்ம பாரு வந்து கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. அது பாக்குறதுக்கு ஃபன்னா தான் இருக்கு. ஆனா 3 நாளும் ஃபன்னா போகுமாங்கிறது தான் இங்க ப்ராப்ளம். ஆல்சோ எப்படி யார் வந்து அந்த பாயிண்ட்ஸ்ல கொடுக்க போறாங்க அது இன்னும் தெரிய வரல. மேபி செகண்ட் ஆர் தேர்ட் ப்ரோமோல தெரியலாம். ஸோ இப்போதைக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன்ல இவ்வளோதாங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மேலும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸோட நான் நிறைய வீடியோஸோட வரேன். பாய்.